வணக்கம், வாழ்க வளமுடன். நாம் ஜெயின் யூனிவர்சிட்டி எக்ஸாமிற்காக வினாவிடைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். விஷன் டிப்ளமாவுக்கு நடைபெற்ற இறைஞானமும் முழுமை பேறும் என்ற இறுதித் தேர்வின் வினாக்களையும் விடைகளையும் இப்போது நாம் பார்க்கலாம். வாருங்கள், வினாக்களுக்கு செல்வோம். இறைஞானமும் முழுமை பெறும். வேதாத்திரி மகரிஷி அகத்துவம் என்னும் பயிற்சியை எதற்காக வடிவமைத்தார்கள்? அறிவு இன்பங்களிலிருந்து விடுபட, ஃப்ரீ ஃப்ரம் சென்சரி பிளஷர், இறைநிலையை உணர்ந்திட, மனதை ஆழ்ந்த தற்செயலில் ஈடுபடுத்த, மேற்கூறிய அனைத்தும். சரியான விடை மேற்கூறிய அனைத்தும். மறைபொருட்கள் யாவை? வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம், இறைநிலை விண் காந்தம், தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம், ஒழுக்கம், கடமை, ஈகை. சரியான விடை இறைநிலை விண் காந்தம். வேதாத்திரி மகரிஷியின் கூற்றுப்படி இறைநிலையின் நான்கு தன்மைகள் யாவை? வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம், இறைநிலை விண் காந்தம் பருப்பொருள், தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம், காலம், ஒழுக்கம், கடமை, ஈகை, அன்பு. சரியான விடை வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம். பிரபஞ்சத்தில் காணும் அனைத்து தோற்றப் பொருள்களின் எல்லைகள் எவ்வாறு வரையறை செய்யப்படுகிறது? கிழக்கு மேற்கு, வடக்கு தெற்கு, மேல் கீழ், வலது இடது, பருமன், காலம், தூரம், வேகம், மேற்கொண்ட அனைத்தும். சரியான விடை பருமன், காலம், தூரம், வேகம். இறைவெளியின் வேறு பெயர்கள் யாவை? வற்றாயிருப்பு, பூரணம், அட்சயம், மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். நட்சத்திரங்களும் கோள்களும் நியதி மாறாமல் சுற்றி வர காரணம்? அதிர்வு, உராய்வு, இயக்க ஒழுங்காற்றல், காலம். சரியான விடை இயக்க ஒழுங்காற்றல். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும் இயக்குவதும் தாங்கிக் கொண்டிருப்பதும் எது? தூசு, காலம், பேராற்றல், விண். சரியான விடை விண். ஸ்பேஸ் என்பது சரியான விடை. பூமியை சுழலச் செய்யும் உந்து ஆற்றல் எங்கிருக்கிறது? காற்றில், நீரில், சூரியனில், சுத்தவெளியில். சரியான விடை சுத்தவெளியில். உந்து ஆற்றலே டேஷ் எனப்படுகிறது. விளக்கும் ஆற்றல், தண்ணீருக்கு ஆற்றல், மின்காந்த ஆற்றல், புவியீர்ப்பு ஆற்றல். சரியான விடை தண்ணீருக்கு ஆற்றல். தன்னிருக்க சூழ்ந்ததும் ஆற்றலின் இயக்கமே டேஷ் உருவாக காரணம். தற்சுழற்சி வேகம், விலக்கு தூரம், காந்த அதிர்வு, காலத்தின் அலகு. சரியான விடை தற்சுழற்சி வேகம். டேஷ் நியதிப்படி உருவங்களில் அமைப்பு மற்றும் குணநல மாற்றம் இவை ஏற்படுகிறது. தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம், விளைவு. கூர்தலறம் என்பது சரியான விடை. இறை உணர்வுடன் கூடிய அறநெறி வாழ்வு எனப்படும். தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம், விளைவு. சரியான விடை கூர்தலறம்.
எல்லா மதங்களிலும் உள்ள சிறப்பு அம்சங்கள் யாவை? அறநெறி இறையுணர்வு, அருள் புகழ், செல்வம் அதிகாரம், கல்வி கருணை. சரியான விடை அறநெறி இறையுணர்வு. இறையுணர்வு கொண்டவர்களிடம் டேஷ் இயல்பாக மலரும். செல்வமும் அதிகாரமும், அன்பும் கருணையும், புகழ் மற்றும் அந்தஸ்து, அறிவு மற்றும் திறமை. சரியான விடை அன்பும் கருணையும். குழந்தைகளுக்கும் அறிவில் வளர்ச்சி பெறாதவர்களுக்கும் ஏற்ப உருவாக்கப்பட்டதே கர்மயோகம், ராஜயோகம், ஞானயோகம், பக்தி யோகம். சரியான விடை பக்தி யோகம். இறையுணர்வின் வழிமுறைகள் யாவை? மந்திரங்களை உச்சரித்தல், பஜனைகள், பக்தி பாடல்கள், பக்தி பாடல்களை பாடுதல், அகத்தாய்வு மற்றும் அகத்தவம். சரியான விடை அகத்தாய்வு மற்றும் அகத்தவம். அறநெறி வாழ்க்கையின் அம்சங்கள் யாவை? ஒழுக்கம், கடமை, ஈகை, துறப்பு, விலகுதல், தியானித்தல், அன்பு, கருணை, பேரானந்தம், வாய்மை, பொய்மை, வெற்றி. சரியான விடை ஒழுக்கம், கடமை, ஈகை. வாழ முடியாதவர்களையும் வாழ தெரியாதவர்களையும் வாழ்க்கையை இழந்தவர்களையும் ஏற்று காப்பது டேஷ் எனும் நற்குணம். கடமை, ஈகை, ஒழுக்கம், வாய்மை. சரியான விடை ஈகை, சேரிட்டி. சமுதாயத்திலிருந்து பெற்ற கடனை உழைப்பின் மூலம் திரும்பச் செலுத்துவது டேஷ் எனப்படும். கடமை, ஈகை, ஒழுக்கம், வாய்மை. சரியான விடை கடமை. விண்ணில் உள்ள ஆற்றல் வெளிப்புறமாக வெளிப்படும் போது டேஷ் என அழைக்கப்படுகிறது. காந்த அலை, கவர்ச்சி ஆற்றல், புவியீர்ப்பு விசை, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை காந்த அலை. காந்த அலைகள் சூழ்நிலைக்கேற்ப டேஷ் ஆக தன்மாற்றம் பெறுகின்றன. பொருட்களின் மூன்று நிலைகள், மணல் மற்றும் பூமி, பஞ்சதன் மாத்திரைகள், காற்று மற்றும் நீர். சரியான விடை பஞ்சதன் மாத்திரைகள். இயக்கங்களின் ஒழுங்கு மற்றும் தன்மையில் வேறுபாடுகள் எதனால் ஏற்படுகிறது? ஈர்ப்பு விசை, காந்த ஈர்ப்பு, விண்ணின் விலக்கு ஆற்றல், காற்றழுத்தம். சரியான விடை விண்ணின் விலக்கு ஆற்றல். பிரபஞ்சத்தின் முதல் பௌதிக பொருள் எது? தண்ணீர், நெருப்பு, காற்று, விண். சரியான விடை விண். நியூட்ரான் டேஷ் வேகம் கொண்ட விண். உயர்ந்த தற்சுழற்சி, குறைந்த தற்சுழற்சி சுழல், சுழற்சி இல்லை, வெளிப்புற சுழற்சி மட்டும். சரியான விடை குறைந்த தற்சுழற்சி சுழல். ஒரு நியூட்ரான் தனது தற்சுழற்சியை முற்றிலுமாக நிறுத்திய பிறகு என்னவாக மாறுகிறது? கருந்துளை, புரோட்டான், எலக்ட்ரான், அணு. சரியான விடை கருந்துளை. அணுக்களின் கூட்டு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. எலக்ட்ரான், அணு, மூலகங்கள், துகள்கள். சரியான விடை மூலகங்கள். எட்டு எலக்ட்ரான், எட்டு புரோட்டான், எட்டு நியூட்ரான் சேர்ந்தது நைட்ரஜன், ஆக்சிஜன், கார்பன், நியான். சரியான விடை ஆக்சிஜன். பௌதிக பொருள்கள் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றன? திடப்பொருள்கள், திரவங்கள் மற்றும் வாயுக்கள், அணுக்கள் மற்றும் மூலகங்கள், இயற்கை மற்றும் செயற்கை, கரிம மற்றும் கனிம. சரியான விடை திடப்பொருள், திரவங்கள் மற்றும் வாயுக்கள். குரு என்ற கோளுக்கு எத்தனை துணைக்கோள்கள் உள்ளன? ஒன்று, இரண்டு, பதினாறு, பதினெட்டு. சரியான விடை பதினாறு.
காந்த தன்மாற்றத்தின் போது ஏற்படும் ஒளி ஒளி என்ற நிகழ்ச்சிகள் டேஷ் எனப்படுகின்றன. இயற்பியல், மின்சாரம், வெப்பாற்றல், அணு ஆற்றல். சரியான விடை மின்சாரம். காந்த தன்மாற்றத்தின் போது ஏற்படும் சுவை மணம் என்ற நிகழ்ச்சிகள் டேஷ் எனப்படுகின்றன. இயற்பியல், மின்சாரம், ரசாயனம், அணு ஆற்றல். சரியான விடை ரசாயனம். ஆரம்பகால சூரிய குடும்ப உருவாக்கத்தில் இருந்து எஞ்சியிருக்கும் பாறை துண்டுகள் என்ன அழைக்கப்படுகின்றன? துணைக்கோள்கள், வால் நட்சத்திரங்கள், விண்கற்கள், கிரகங்கள். சரியான விடை விண்கற்கள். பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன் தோன்றிய காந்தம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. நிலக்காந்தம், செயற்கை காந்தம், உருவ மாற்றம் பெறாத காந்தத்தன்மை, தூண்டப்பட்ட காந்தம். சரியான விடை உருவம் பெறாத காந்தத்தன்மை, அன்மெனிஃபெஸ்ட் மேக்னட்டிசம். உயிரற்ற பொருள்களில் அறிவு எவ்வாறு செயல்படுகிறது? அமைப்பு, துல்லியம், இயக்க ஒழுங்கு, மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை மேலே உள்ள அனைத்தும். பருவுடலில் சுழன்றோடும் காந்த களத்தின் மையம் எனப்படும் நீராவி மையம், கருமையம், துருவ மையம், திசை மையம். சரியான விடை கருமையம். இரட்டை குழந்தைகள் ஒன்றுக்கொன்று வேறுபட காரணம் என்று பஞ்சாங்கம் கூறுகிறது. கருவமைப்பின் மாறுபாடு, சுற்றுச்சூழல் காரணிகள், நேரத்தில் நுட்பமான வேறுபாடுகள், ஊட்டச்சத்து வேறுபாடுகள். சரியான விடை நேரத்தில் நுட்பமான வேறுபாடுகள். தனித்த விண்கள் பருவுடலில் ஒரு சுற்றோட்டத்தை அமைத்துக் கொண்டு இயங்குவதை டேஷ் என்கின்றோம். ஈர்ப்பு ஓட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம், பிரபஞ்ச சக்தி இயக்கம். சரியான விடை உயிரோட்டம். பருவுடலில் விண்களின் இயக்கத்தால் வெளிப்படும் காந்த சுழற்சி டேஷ் எனப்படும். உடல், சூக்ம உடல், ஆற்றல் உடல், காரண உடல். சரியான விடை காரண உடல். உடலில் உள்ள காந்த சுழற்சி என்ன செய்கிறது? துருவ முனைகளை உருவாக்குகிறது மற்றும் செல்களை ஒன்றாக இணைக்கிறது. ஆற்றல் அலைகளை மட்டுமே உற்பத்தி செய்கிறது. வெளிப்புற இயக்கங்களை மட்டுமே ஏற்படுத்துகிறது. செல்களை பிரிக்கிறது. சரியான விடை துருவ முனைகளை உருவாக்குகிறது மற்றும் செல்களை ஒன்றாக இணைக்கிறது. தவளை குஞ்சுகள் டேஷ் மூலம் நீரில் கரைந்துள்ள காற்றை சுவாசிக்கின்றன. புறச்செவிகள், நுரையீரல், தோல், மூச்சுத்துளைகள். சரியான விடை புறச்செவிகள். ஒளியை உணரக்கூடிய திறன் டேஷ் உயிரினங்களுக்கு உண்டு. ஓரறிவு ஜீவன்கள், இரண்டறிவு ஜீவன்கள், மூன்றறிவு ஜீவன்கள், நான்கறிவு ஜீவன்கள். சரியான விடை நான்கறிவு ஜீவன்கள். புலன்களின் உதவியுடன் உணவை தேட உதவும் உறுப்புகள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், உள் உறுப்புகள், நரம்பு மண்டலம். சரியான விடை கர்மேந்திரியங்கள். பின்வரும் செயல்களின் மூலம் தகவமைப்பு சாத்தியமாகும். வான்காந்தமும் ஜீவகாந்தமும் இணைந்து செயல்படுகின்றன. ஒளிச்சேர்க்கை மற்றும் சுவாசம், நரம்பு மண்டலம் மற்றும் செரிமான அமைப்பு, ஒளி மற்றும் ஒளி அலைகள். சரியான விடை வான்காந்தமும் ஜீவகாந்தமும் இணைந்து செயல்படுகின்றன.
குறிப்பிட்ட ஈர்ப்பு செயல்பாடுகளின் கொள்கை பின்வருமாறு: ஒன்றுடன் ஒன்று மோதாமல் பாதுகாத்தல், ஒன்றுக்கொன்று வெகு தொலைவில் இருப்பதை தடுக்கவும், இடையே ஒரு நிலையான தூரத்தை பராமரிக்கவும், மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை மேலே உள்ள அனைத்தும். இயற்கையின் செயல்பாட்டில் தெய்வீக சக்தியால் ஏற்படும் நிகழ் மாற்றத்திற்கு என்ன பெயர்? பரிணாமம், மாற்றம், சடுதி மாற்றம், பிறழ்வு. சடுதி மாற்றம், சடன் சேஞ்சஸ். தன்மாற்ற மலர்ச்சியில் அமைந்துள்ள இயற்கை நீதிகள். வேறுபட்ட உயிரினங்கள் இனச்சேர்க்கை கொள்ளாது, இனச்சேர்க்கை கொண்டாலும் கரு உருவாகாது, கரு உருவானாலும் சந்ததி மலடாகும். மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். டேஷ் என்பது இயற்கை நீதிக்கு இசைவாக வாழும் முறையாகும். கலாச்சாரம், நாகரிகம், இறை வழிபாடு, தொழில்நுட்பம். சரியான விடை இறை வழிபாடு. இந்த உயிருக்கும் துன்பம் தராத நடத்தை நெறிமுறை என்று அழைக்கப்படுவது எது? கூர்தலறம், நாகரிகம், நேர்மை, நீதி. சரியான விடை கூர்தலறம். கற்பனை உணர்வுகளை உணரக்கூடிய அறிவுக்கு என்ன பெயர்? கருத்துருவாக்கம், உணர்வு அறிவு, நடைமுறை அறிவு, கவனிப்பு. சரியான விடை உணர்வு அறிவு. மனிதகுலம் முழுமைக்கும் பாதுகாப்பும் பராமரிப்பும் கொடுக்கக்கூடிய மதம் எது? பிராந்திய மதம், பாரம்பரிய மதம், உலக பொது அருள்நெறி சமயம், பழங்கால பழங்குடி நம்பிக்கை. சரியான விடை உலக பொது அருள்நெறி சமயம். இதுவரை விஷன் டிப்ளமாவிற்கு நடைபெற்ற இறுதித் தேர்வினுடைய இறைஞானமும் முழுமை பெறும் என்ற பாடத்திற்கான வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். இந்த விடைகளில் தவறாக நீங்கள் கருதினால் உங்களுடைய பாடப்புத்தகத்தை சரிபார்த்து கொண்டு தெரிவு பெறுங்கள். அனைவரும் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றி பெற Wisdom Online வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன்.